காலை வணக்கம். ஆக்சுவலி நிறைய தீர்ப்புகள் படித்தேன். எல்லாமே ரொம்ப ஆழமான சப்ஜெக்டாக இருக்கிறதுனால அதை உங்க கூட ஷேர் பண்ண முடியல. And particularly deals with political issues, governors powers, how MPs or MLAs are being appointed minister, all those things. Therefore, finally I want to, நான் வந்து உங்களோட இந்த கிரண் சாவா வேர்சஸ் உஷா கிரண் ஆனே, கிரண் சாவா வேர்சஸ் உஷா கிரண் ஆனே, 2023 பார்ட் 1, லா வீக்லி 294, மெட்ராஸு டிவிஷன் பெஞ்ச். இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாட்டிலே பிறந்து வெளிநாட்டிலே வளர்ந்த குழந்தைகளுக்கான கஸ்டடி, அதுக்கு ஹேபியஸ் கார்பஸ் ஆர்டிகல் 226 மெயின்டைன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரி ஜூரிஸ்டிக்ஷனை அப்ளை பண்ணி இந்த மாதிரி குழந்தைகளுடைய மனநிலைக்கும் பாதுகாப்புக்கும் உத்தரவு பிறப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக டீப்பாக படிச்சுக்குங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். காலை வணக்கம், நன்றி.